Very good mister Arivu. உங்க சின்சாரிட்டியால தான் இந்த டீலையே நம்மளால ஹோஸ்ட் பண்ண முடிஞ்சது.
அப்படிலாம் இல்லை மேடம்.
இன்ஃபேக்ட் டென் லேக் செக்கை இப்பவே கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு உங்களுடைய ஹார்ட் ஒர்க் தான் முக்கியமான காரணம்.
மேடம், நான் என்ன மேடம் பெருசாக செஞ்சிட்டேன்? நான் வாங்குற சம்பளத்துக்கு வேலை செஞ்சிட்டேன். இதுக்கு போய் எதுக்கு மேடம் எனக்கு thanks சொல்கிறீங்க?
இதே மாதிரி எப்பவும் வேலை செய்யணும்.
Okay madam.
உங்க அடக்கமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அறிவு.
ஓ,
நான் பாராட்டவும் அது என்னுடைய டியூட்டின்னு ரொம்ப அடக்கமா சொல்றீங்க. இதுவே அந்த இந்திராவா இருந்தா என்ன ஆட்டம் ஆடிருப்பா தெரியுமா? ரொம்ப திமிர் பிடிச்சவ அறிவு. ஒரு பொண்ணுக்கு உண்டான அடக்கம் அவகிட்ட துளி கூட கிடையாது அறிவு. தாங்குற திமிரு அவளுக்கு ரொம்பவே இருக்கு. சீனியர் போஸ்டிங்ல இருக்கிறவங்கள எப்படி மதிக்கணும்னு கூட அவளுக்கு தெரியல. எல்லாமே அவளாலதான் நடந்துச்சுன்னு பேசிக்குவா. டயத்துக்கு வர்றது கிடையாது. சாயந்தரம் ஏதாவது சாக்கு போக்கு சொல்லிட்டு சீக்கிரமா போயிடுறது. ம், உங்களை பத்தி பல தடவை என்கிட்டயே மட்டமா சொல்லியிருக்கான்.
அப்போ ஏன் மேடம் அவங்கள வேலையில் வச்சுருக்கீங்க?
நானும் அவளை வேலையை விட்டு தூக்க சொல்லி மேடம் கிட்ட சொன்னேன்.
ஆ,
ஆனா அதுக்கு அவங்க அவ இன்ஸ்பெக்டர் பாண்டியனோட தங்கச்சி, அதனால அவசரப்படாதன்னு சொல்லிட்டாங்க. இங்க பாருங்க அறிவு, நாளைக்கு ஆபீஸ்ல ப்ரொமோஷன்னு இன்கிரிமெண்ட்னு வரும்போது உங்களை காட்டிலும் அவ சீனியர் தான். அதனால அவளுக்கு தான் ஃபர்ஸ்ட் கிடைக்கும். நீங்க மட்டும் நான் சொல்றபடி கேட்டீங்க, அந்த ப்ரமோஷனும் இன்கிரிமெண்ட்டும் உங்களுக்கே கிடைக்கிற மாதிரி நான் பண்ணிடுறேன்.
ஓ ஓகே, thanks madam.
சரி சரி, வண்டியில ஏறுங்க.
ஆ ஆ.
டோர் சரியா சாத்தல அறிவு.
சாத்திரங்க மேடம்.
அச்சச்சோ, இறங்குங்க அறிவு.
Ah okay madam.
அவர் போய் தூக்குங்க.
Okay okay madam.
பாத்து மெதுவா பாத்து வாங்க, பாத்து.
பார்த்து பொறுமையாண்ணே
அறிவு, இவருக்கு ரொம்ப அடிபட்டிருக்கு போல இருக்குன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன்.
மேடம்.
நீங்க என்ன பண்ணுங்க, ஆட்டோ எடுத்துட்டு மெக்கானிக் ஷெட்டுக்கு போயிடுங்க. நீங்க சரி பண்ணி ஆபீஸ்க்கு எடுத்துட்டு வந்துருங்க.
இல்லம்மா, ஒன்றும் இல்லம்மா, நான் நான் பாத்துக்கிறேம்மா.
நீங்க வாங்க. ஐயோ அதெல்லாம் இல்லைங்க, நீங்க என் கூட ஹாஸ்பிட்டல் வந்தே ஆகணும். என்னால தானே உங்களுக்கு அடிபட்டுச்சு. வாங்க.
இல்லம்மா, பரவாயில்லம்மா.
இதுவே என்னோட அப்பாவா இருந்தா நான் சும்மா விடுவேனா? நீங்க வாங்க. அறிவு, நீங்க ஆட்டோ எடுத்துட்டு போங்க.
ஆ ஓகே ஓகே மேடம்.
வாங்க, உட்காருங்க.
இதை எப்படி சரி பண்றதுன்னு தெரியலையே.
அம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன். வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சீர்வசஸ்வ ஆயுஷ்ய ஆரோக்கிய மாவிதா சோபமானம் மகீயதே. தானியம் தனம் வசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः சதமானம் பவதி சதாயுத் புருஷ சதேந்திரியாயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. தீர்காயுஷ்மான் பவ. சர்வாபிஷ சித்திரஸ்து சகல ஐஸ்வர்ய அபிவிருத்திரஸ்து மனோரஞ்சிதாபல சித்திரஸ்து. தானியம் தனம் வசும் பகுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுः. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி ச தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத்.
வணக்கம் சாமி.
நமஸ்காரம்.
இன்னைக்கு என்ன கோவில் ஏதாவது விசேஷமா?
இவா சசி சார்.
வணக்கம்மா.
இவ அப்பா நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பொழப்பு தேடி குஜராத் பக்கம் போனார். போன ஒன்னு ரெண்டு வருஷத்திலேயே தொழில பெரிய லெவலுக்கு வளர்ந்துட்டா.
ஓஹோ.
குஜராத்லயே கிரானைட் பிசினஸ்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கா. பெரிய பையனுக்கு ஜாதகத்துல தோஷம், தோஷ நிவர்த்திக்காக தான் இந்த பூஜை எல்லாமே.
ம்.
இவ்வளவு வசதி வந்த பின்னாடியும் இவாளோட நல்ல எண்ணத்தை பாருங்க. சொந்த ஊர்ல தான் பொண்ணு எடுக்கணும்னு இங்க வந்திருக்கா.
குருகுலையா, அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இவாளும் உங்கள மாதிரி இந்த ஊர்ல ரொம்ப முக்கியமானவா. இவா பேர பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்ல நம்பர் ஒன்னு. இந்த கோவில் இவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சதுக்கு இவாளோட பங்கு நிறைய இருக்கு. வருஷா வருஷம் கோயில் திருப்பணிக்கு எண்ணி கொடுத்ததே இல்ல, லட்சக்கணக்கா அள்ளி கொடுத்திருக்கா. நான் பூஜைக்கு ரெடி பண்றேன், நீங்க பேசிட்டு வாங்கம்மா.
ம்.
என் பேரு மல்லிகா. இது என் மூத்த பையன் சாய் பிரகாஷ். இது என் ரெண்டாவது பையன் பாண்டுரங்கன்.
ஓஹோ.
நாங்க இவனை செல்லமா பாண்டுன்னு தான் கூப்பிடுவோம். இவங்க அப்பா பத்து வருஷத்துக்கு முன்னாடியே தவறிட்டாரு. என் மூத்த பையன் அவருடைய தொழிலை எடுத்து நடத்தினதுனால்தான் இன்னைக்கு நாங்க இவ்ளோ பெரிய லெவல்ல இருக்கோம்.
சின்ன பையன் என்ன பண்றாரு?
சின்ன பையன் பிகாம் போன வருஷம்தான் முடிச்சான். இப்ப அவங்க அண்ணனுக்கு உதவியா பிசினஸ பாத்துக்கிறான்.
ம். ஓஹோ.
என் மூத்த பையன் பிறந்ததுக்கு அப்புறம்தான் எங்க வாழ்க்கையே பிரகாசமா ஆச்சு.
குஜராத் சைட்ல நல்லா படிச்சு பெரிய இடத்து பொண்ணா கிடைக்குமே, அதை விட்டுட்டு நீங்க ஏன் இங்க பொண்ணு பார்க்க வந்தீங்க?
நீங்க சொல்றதும் வாஸ்தவம்தான். அங்கேயும் பெரிய இடத்துல இருந்து வந்து பொண்ணை குடுக்கறேன்னு தான் சொன்னாங்க. ஆனா எங்களுக்கு அங்க பொண்ணு எடுக்கறதுல துளி கூட விருப்பம் இல்ல. என்ன இருந்தாலும் நம்ம தமிழ் கலாச்சாரம் மாதிரி வருமா? அங்க பணம் இருக்கும், ஆனா பண்பு இருக்காது, நல்ல குணமும் இருக்காது. எனக்கும் சரி என் பையனுக்கும் சரி படிப்போ பணமும் முக்கியம் இல்ல. நல்ல பண்புள்ள பொண்ணுதான் என் வீட்டுக்கு மருமகளா வரணும்னு எதிர்பார்க்கறேன்.
இடையில பேசுறதுக்கு கொஞ்சம் மன்னிக்கணுமா? எனக்கு பொண்டாட்டி வேணும்னு நான் ஆசைப்படல. எங்க அம்மாக்கு நல்ல மருமக வேணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
பாத்தீங்களா, இத தாங்க எப்ப கேட்டாலும் சொல்லிட்டு இருக்கான். என்ன பாத்துக்கறதுக்கு எனக்கு பொண்டாட்டி வேண்டாம், உன்னை பாத்துக்கறதுக்கு ஒரு மருமகளை பாருன்னு சொல்றான். அப்படிப்பட்ட பொண்ண அங்க பாக்க முடியுங்களா? நம்ம ஊரு சைடுல தானே அங்க பாக்க முடியும். அம்மாங்கிற ஸ்தானத்தையும் தாண்டி நீ யாரையாச்சும் லவ் பண்றியான்னு சொல்லு, அந்த பொண்ணையே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன். இல்ல யாரையாச்சும் லவ் பண்ணுடான்னு கூட சொல்லிட்டேன். எனக்கு யாரையும் லவ் பண்ற எண்ணம் எல்லாம் இல்ல, நீ யார கை காட்டுறியோ அவளையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான். இதுக்கு மேல என்னால என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
உங்க குடும்பத்தை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. பெத்தவங்கள தவிக்க விட்டுட்டு கண்டவளையும் காதலிச்சு இழுத்துட்டு போற இந்த காலத்துல உங்க பையன் தனக்கு பொண்டாட்டியா வேணா, தன்னோட தாய்க்கு நல்ல மருமகதா வேணும்னு சொல்றாரே உங்க பையன். தான் மகன் எவளையாவது காதலிச்சு தன்னை அனாதையா விட்டுட்டு போயிடுவானோன்னு பயந்து நிக்கிற தாய்க்கு மத்தியில யாரையாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கன்னு சொல்லிக்கிற தாயா இருக்கீங்க. உண்மையிலேயே உங்க குடும்பத்துக்கு வரப்போற பொண்ணு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணுங்க.
கேக்குறேன்னு பெரியவங்க கோச்சுக்க கூடாது. நாங்க இந்த ஊரா இருந்தாலும் இந்த ஊரை விட்டு போய் நாற்பது வருஷம் ஆகுது. இப்ப இங்க இருக்கிறவங்களுக்கு எங்களை தெரியாது. குருக்கள் ஐயா சொன்னதை வச்சுதான் கேக்குறேன். எங்க பையனுக்கு நீங்களே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்கன்னா நல்லா இருக்கும்.
எங்களுக்கு ஜாதி மதம் எல்லாம் முக்கியம் இல்ல, பணங்காசெல்லாம் கூட முக்கியம் இல்ல. நல்ல குடும்பம், நல்ல பொண்ணா இருக்கணும்.
முக்கியமா நல்ல மருமகளா இருக்கணும்மா.
கவலையே படாதப்பா. நீ எதிர்பார்க்கிற மாதிரியே உங்க அம்மாவுக்கு நல்ல மருமகளாவும் உங்க அம்மா எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு நல்ல பொண்டாட்டியாவும் உனக்கு பொண்ணு கிடப்பா.
பாட்டி, ஒரே பொண்ணு தானே எங்க அண்ணனுக்கு பொண்டாட்டியாவும் எங்க அம்மாவுக்கு மருமகளாகவும் வருவாங்கன்னு சொல்றீங்க? இல்ல தனித்தனியா ரெண்டு பொண்ணுங்க வருவாங்கன்னு சொல்றீங்களா?
டேய் சும்மா இருடா. இவன் எப்பவுமே இப்படிதான் இடையில இடையில காமெடியா பேசுவான்.
கவலையே படாதீங்கம்மா, ஒரே பொண்ணுதான், நீங்க எதிர்பார்க்கிற அம்சத்திலேயே கிடப்பா.
பெரியவங்களுக்கு சிரமத்தை எதுவும் கொடுக்கலையே.
இதுல என்ன சிரமம் இருக்கு? உங்க குடும்பத்துக்கு பொண்ணு பார்த்து கொடுக்கறதுல எனக்கு சந்தோஷம்தான்.
இந்தாங்க, இதுல ஜாதகமும் போட்டோவும் இருக்கு.
ஆ,
ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
நல்லா இருப்பா. உனக்கு நல்ல பொண்ணா அமைய என்னோட ஆசீர்வாதம்.
சரிம்மா. இதுல என்னோட ஆஃபீஸ் அட்ரஸும் வீட்டு அட்ரஸும் இருக்கு, அவசியம் வரணுமா.
ம் ஆ, கண்டிப்பா வரேன்.
சரிம்மா.
ம், வாங்க.
வரோங்க.
வரோம் பாட்டி.
டேய் மூத்தவனே, நீ தாண்டா ஆடணும், ஆடுறா. டேய் இளையவனே, என்னடா உன் அண்ணன் ஏதோ சிந்தனையில இருக்கான்?
ஏய் கிழவி, யாரு உனக்கு இளையவன்? நான் உனக்கு மகனா? ஆ? இவன் எனக்கு அண்ணனா? நீ ஒரு முடிச்சொருக்கி, இவன் ஒரு மொல்ல மாதிரி, நான் ஒரு பிட் பாக்கெட்டு. இதுல என்னடி ஆத்தாமாவன் சென்டிமெண்ட்டு? இந்த பாரு, இந்த ஆத்தாமாவன் சென்டிமெண்ட் எல்லாம் இந்த வீட்டு வாசலுக்கு வெளியில தான். வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டா உன்னை கொன்னே விடுவேன்.
அப்ப இவனை காண போட சொல்றா?
டேய் கேன, பகல் கனவை விட்டுட்டு சீட்டாடுறா.
இங்க பாருங்க, இப்ப சொல்றத நல்லா கேட்டுக்கங்க. இது நாள் வரைக்கும் சில பொண்ணுங்களை ஏமாத்தி நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன்.
ஹலோ, பல பொண்ணுங்களை.
வாய மூடுறா. இது வரைக்கும் நான் பண்ண ஃப்ராடுத்தனம்லாம் பணத்துக்காக. இப்போ பண்ண போறது நிஜமான கல்யாணம்.
ஆ டேய் மவனே, என்னடா இப்படி ஒரு குண்டை தூக்கி போடுற? உன்னை நம்பி தானடா நாங்க ரெண்டு பேரும் இருக்கோம்.
ஏய் கிழவி, உன்னை மட்டும் சொல்லிக்கோ, என்னையும் ஏன் சேர்க்கிற?
சரிடா, இவன் இப்படி சொன்னா நாம ரெண்டு பேரும் என்னடா பண்றது?
ஆ, நீ காசிக்கு போ, நான் ராமேஸ்வரம் போறேன்.
எதுக்கு?
ஆ, செஞ்ச பாவத்தை தொலைக்க.
டேய், பண்ண போற கல்யாணம் உண்மையான கல்யாணம்னு சொல்றான்டா.
ஆ, அவன் தெளிவாதான் இருக்கான். இவனுக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுதுல, இன்னும் எத்தனை பொண்ணுங்களை ஏமாத்த முடியும்? இந்த பொண்ணு வயசான மாதிரி தெரியுதுன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டா, அதான் உள்ளதையும் விட்டுட்டு நொல்ல கண்ணுன்னு அலைய முடியாது இல்லையா? அதான் தெளிவா ஒதுங்குறான்.
ஆமாண்டா, ஒத்துக்கிறேன். எனக்கு வயசு ஏறிக்கிட்டே போகுது, இல்லைன்னு சொல்லல. நீ சொன்ன மாதிரி இந்த பொண்ணை ஏத்துக்கிட்டாதான் ஆச்சு, இல்லைன்னா கஷ்டம்தான்.
சரி, நீ என்ன சொல்ல வரியோ அதை சொல்லு.
ஒருவேளை அந்த பொண்ணு சம்மதிச்சு இந்த கல்யாணம் நடந்துருச்சுன்னா என் லைஃபே செட்டில்டுடா.
டேய், அப்போ எங்க கதி?
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணத்தை கொடுத்துட்றேன், உங்க வழியை பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான். இதோ பார் கிழவி, திரும்பவும் சொல்றேன் கேட்டுக்கோ. ஐநூறுரூவாய்க்கு நடிக்க சொன்னா அதுக்கு மட்டும் நடி, தேவையில்லாம ஆயிரம் ரூபாய்க்கு நடிச்ச அவ்வளோதான். உன்னால காரி ஏதாவது கெட்டுச்சு மண்டையிலே போட்டு படுக்க வச்சிருவேன்.
டேய் சின்னவனே.
போட்டண்ணா, இப்பதானே சொல்லிட்டு போறான். ஐநூறு ரூபாய்க்கு நடின்னு சொன்னா ஆயிரம் ரூபாய்க்கு நடிக்காதானே, அப்புறம் என்ன சின்னவனே நொன்னவனேன்ட்டு.
சரிடா, இவன் பாட்டுக்கு திருந்துறேன்னு சொன்னா நாம என்ன பண்றது?
ஆ, நீ முடிச்ச வைக்க தொழில பாரு, நான் பிட் பாக்கெட் தொழில பாக்குறேன்.
டேய், திரும்பவும் அந்த சகதிக்குள்ள போய் விழணுமா?
இப்ப மட்டும் என்ன புண்ணியம் பண்ற தொழிலா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? குடியை கெடுக்கிற வேலை தானே செய்யறோம். இதுக்கு அது எவ்வளவோ மேல்.
டேய் மகனே.
அடிங்க.
சரி சரி, இந்த டீலிங்ல இவன் கிட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இதே தொழில நாம ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சா எப்படி?
<laughs>
நீ மாப்பிள, நான் அம்மா, எப்படி?
இப்பதான் ஒரு உருப்படியான ஐடியா சொல்லியிருக்க நீ.
ம்.
பாத்து பாத்து வாங்க.
ஏம்மா,
ஐயோ, என்னங்க என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா,
என்னாச்சுங்க
ஒன்றும் இல்லைம்மா, பதறாத, நீ உள்ள போ. பாப்பாவுக்கு சேர் எடுத்து போடுமா.
Thanks.
சொல்லுங்க, எப்படி ஆச்சு? எந்த படுபாவி இப்படி பண்ணது?
வாய மூடு, படுபாவி அது இதுன்னு பேசிக்கிட்டு.
என்ன திட்டுறதை விட்டுட்டு எந்த படுபாவி இப்படி பண்ணான்னு சொல்லுங்க.
ஏய், இங்கே பாருடி, மறுபடியும் மறுபடியும் படுபாவி படுபாவின்னு சொல்லிக்கிட்டே இருக்காத.
இங்க பாருங்கம்மா, நீங்க சொல்ற சண்டாளம் படுபாவி எல்லாம் நான் தான்.
என்ன நடந்துச்சுன்னா,
ஏண்டி பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க வந்து நான் தான் பண்ணேன்னு தைரியமா சொல்றியா?
ஏய், இப்ப சும்மா இருக்க போறியா இல்லையா நீ?
என்னங்க நீங்க?
ஏய், வாயை முடிக்கிட்டு சும்மா இருன்னு சொல்றல்ல, முதல்ல அழுகையை நிறுத்துடி. இங்க பாரு, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் பெரிய அடியெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன காயம்தான். ஆஸ்பத்திரியில சேஃப்டிக்காக பெரிய கட்டா போட்டு விட்டுட்டாங்க. சாதாரணமாக இதுக்கு சுடுதண்ணி ஒத்தடம் கொடுத்தாலே போதும். ஆனால் பாப்பா தான் எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிடுச்சு. கேட்கவா வேணும்? ஸ்கேன் எடு, அதை எடு, இதை எடுன்னு ஏகப்பட்ட செலவை இழுத்து விட்டாங்க. இப்போ நானே நினச்சா கூட என்னால் ஆட்டோ ஓட்ட முடியும். இங்கே பாரு, பாத்தியா, ஒன்றும் இல்லை. இன்னும் சரியா சொல்லணும்னா அடிபட்ட உடனேயே சும்மா அரை மணி நேரம் உட்காந்து இருந்துட்டு வண்டி எடுத்துட்டு வந்திருப்பேன். பாப்பா தான் பயந்து போய் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போயிடுச்சு. நீ வேணா பாரு, நாளைக்கு காலையில் கட்டை பிரித்து விட்டுட்டு ஆட்டோவை ஓட்டிட்டு போறானா இல்லையான்னு பாரு.
ஆ அந்த கதையெல்லாம் கூடாது. டாக்டர் என்ன சொல்லிருக்காங்க? ரெண்டு நாளைக்கு கை அசைக்க கூடாதுன்னு சொல்லிருக்காங்களா இல்லையா?
டாக்டர்லாம் அப்படி தாம்மா சொல்லுவாங்க. வாங்குற காசுக்கு எதையாவது சொல்ல வேண்டாமா? அவங்க சொல்ற மாதிரி ரெண்டு நாளைக்கு ஆட்டோ ஓட்டாம வீட்டிலே உட்காந்துருந்தா பொண்டாட்டி பிள்ளைகளை யாருமா காப்பாத்துறது?
இப்போ என்ன, உங்களுக்கு ரெண்டு நாள் வருமானம் போகுது, அவ்வளவுதானே? இந்தாங்க, இது ரெண்டு நாள் செலவுக்கு வச்சுக்கோங்க.
என்னம்மா இதெல்லாம்? ஆஸ்பத்திரிக்கே பத்தாயிரம் இருபதாயிரம்னு செலவு பண்ணிட்ட, இப்போ இன்னும் இவ்வளோ பணத்தை தூக்கி கொடுக்குற? முதல்ல பணத்தை உள்ள வைமா.
இத பாருங்க, உங்களுக்கு இப்படி ஆனதுக்கு காரணமே நான் தான். என்னால யாரும் சிரமப்படக்கூடாது. முதல்ல பணத்தை புடிங்க.
அதெல்லாம் வேண்டாம்மா, நீ என்ன சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
அப்படியா? ஆட்டோவை உங்ககிட்ட கொடுத்தாதானே உங்களால ஆட்டோ ஓட்ட முடியும். கொடுக்கலன்னா என்ன பண்ணுவீங்க?
என்னம்மா இப்படியெல்லாம் பிடிவாதம் பிடிக்கிற? இதை பாருமா, நான் ஏழை தான், ஆனால் அடுத்தவங்க உழைப்பில் உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்கிறவன் நான் இல்லை. அதனால தயவு செஞ்சு நாளைக்கு என் ஆட்டோவை கொடுத்துருமா.
ம், அதெல்லாம் முடியவே முடியாது. நீங்க ஒரு பாலிசில இருக்கிற மாதிரி நானும் ஒரு பாலிசி வச்சிருக்கேன். என்னால யாரும் கஷ்டப்படக்கூடாது. அக்கா இந்தாங்க புடிங்க. இப்போ நீங்க இத வாங்கல, ஆட்டோவை நான் கொடுக்கவே மாட்டேன்.
சரிம்மா, நீ இவ்வளோ தூரம் சொல்கிறதுனால ஒரு ஐநூறுரூவா மட்டும் கொடுமா, போதும்.
என்னது, ரெண்டு நாளைக்கு வெறும் ஐநூறு ரூபாய் மட்டும்தான் சம்பாதிப்பீங்களா? நல்ல கதையா இருக்கே. இந்தாங்க.
சரிம்மா, வேணும்னா இன்னொரு ஐநூறுரூவா சேர்த்து கொடு. இதுக்கு மேலே கொடுத்து என்னை பிச்சைக்காரன் ஆக்கிடாதம்மா.
சரி, நீங்க இவ்வளவு தூரம் சொல்றதுனால இந்தாங்க, வாங்கிக்க சொல்லுங்க.
சரிம்மா வாங்கிக்க. பாப்பா இவ்வளோ தூரம் பிடிவாதம் பிடிக்குதுல்ல, என்ன பண்ணுறது, நீ வாங்கிக்க.
ம், இது என்னோட விசிட்டிங் கார்டு. ரெண்டு நாள் கழிச்சு வந்து ஆபீஸ்க்கு வந்து ஆட்டோ எடுத்துட்டு போயிடுங்க. சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
இருமா இருமா, எங்கே கிளம்புற? ஏய், பாப்பாவுக்கு போய் டீ போட்டு எடுத்துட்டு வா.
இல்ல இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
டீ சாப்பிடுவீங்கல்ல?
ம், சாப்பிடுவேன்.
எங்கள் வீட்டில் சாப்பிட்றதுக்கு கூச்சப்படுறியாம்மா?
என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க? பிடிவாதம் பிடிக்கிறீங்க. இப்ப என்ன டீ சாப்பிடணும் அவ்வளவுதானே? அக்கா ரெண்டு டீ, ஒரு டீல சுகர் தூக்கலாம் எனக்கு. ம். ஏங்க, உங்களுக்கு எத்தனை பசங்க?
ஒரு பொண்ணு ஒரு பையன்மா.
என்ன படிக்கிறாங்க?
பொண்ணு எட்டாவது, பையன் ஆறாவது படிக்கிறான்.
நல்லா படிக்கிறாங்களா?
ம், பசங்க ரெண்டு பேருமே கெட்டிக்கார பசங்க. எடுத்துக்கம்மா.
எடுத்துக்கம்மா.
Thanks. உங்க சொந்தக்காரங்கெல்லாம்?
சொந்தம்னு சொல்லிக்க யாரும் இல்லைம்மா. எனக்கு என் குடும்பம், என் பொண்டாட்டி, என் குழந்தைங்க, அவ்வளவுதான்.
பத்மினியோட அம்மா இங்க இல்லையா? எங்க இருப்பாங்க?